இந்த எபிசோடில் பார்க்க போகிறது சர்க்கரையை பற்றி. சர்க்கரை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நோயாக இன்னைக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய நோயாக பார்க்கப்படுறது சர்க்கரை. இந்த சர்க்கரை நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு எண்பது பேருக்கு இன்னைக்கு சர்க்கரை இருக்குது. சர்க்கரையினால் பாதிக்கப்படாதவங்க இல்லைன்னு சொல்ல அந்த அளவுக்கு இன்னைக்கு வாழ்வியல் முறை, உணவு முறையினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல சர்க்கரை அப்படிங்கிறது நோயான்னா நோய் இல்லை, அது ஒரு செரிமான கோளாறு மட்டும்தான். நூறு சதவீதம் சொல்ல சர்க்கரைங்கிறது நோயே கிடையாது, நோயாக மாற்றப்படுறோம். அதுவும் சர்க்கரைன்னு வந்து தெரிஞ்சு கட்டுப்பாடோடு இருந்துட்டு இருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்காது. அதுக்கு என்னைக்கு ஊசி மருந்துன்னு எடுத்துக்கிறாங்களோ ஒவ்வொரு உறுப்பாக செயலிழந்துட்டு வரும். ஹார்ட்டில் பிரச்சனை வரும், கல்லீரலில் பிரச்சனை வரும், சிறுநீரகத்தில் பிரச்சனை வரும். இது போக காலில் சரியே பண்ண முடியாத புண்ணு வந்து காலை எடுக்கக்கூடிய நிலைமையில் வரும். இங்கே நம்மக்கிட்ட தினம் அந்த காலில் காலை அழுகிருச்சு, காலை வெட்டி எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சுன்னே சொல்ல நம்மக்கிட்ட வர்றவங்க தினம் ஒரு ரெண்டு பேராவது வர்றாங்க, அவங்களுக்கு முழுமையாக குணமாயிருக்கு. அப்போ சர்க்கரைங்கிறது நோய் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. பின்ன அதோட பாதிப்பு இருக்குன்னு இருக்கும். ஏன்னு கேட்டால் நம்மளோட உணவு பழக்க வழக்கம். சர்க்கரையோட மருந்து குறிப்பாக என்ன அப்படின்னா பசிச்சு சாப்பிடணும். யாராவது இருக்குமா பசிச்சு சாப்பிட்றோமான்னா இல்லை. காலையில் எட்டரைக்கு சாப்பிடணும், ஒன்றரைக்கு சாப்பிடணும், நைட் எட்டரைக்கு சாப்பிடணும். தப்பு. அதைத்தான் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார், மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது நீ பசி எடுத்து சாப்பிட்டு அது செரிமானமாகி அடுத்த பசி எப்போ எடுக்குதோ அப்போ சாப்பிட்டீன்னா எந்த நோயுமே உனக்கு வராது, எந்த நோய் வந்திருந்தாலும் சுகமாகும். அதுதான். ஆனால் யாரும் இல்லை, எட்டு பசிக்குதே இல்லையோ அந்த டைமுக்கு சாப்பிடணும், அது ருசிக்காக சாப்பிடணும். இன்றைய காலகட்டத்தில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு வந்த பின்னாடி பசிக்குதோ இல்லையோ இங்கே நிரப்பிட்டே இருக்கணும். இதுதான் பேசிக் காரணம். சுகர் இருக்கிறவங்க மாத்திரை மருந்துகள் எல்லாம் முடிஞ்ச அளவு தவிர்த்துட்டு ஒரு நல்ல அக்குபஞ்சர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மிகப்பெரிய பிரச்சனையே இல்லை. அது என்ன கண்டிஷனில் இருந்தீங்கனாலும் மிக விரைவில் ஒரு தீர்வை பெறலாம், நல்ல தீர்வை பெறலாம். அதுக்கு முக்கியம் வெறும் சிகிச்சை மட்டும் இதுக்கு பத்தாது, உணவு முறை. அதாவது ஒரு மனிதன் கிட்டத்தட்ட எழுபது நாள் கூட உணவு இல்லாமல் இருக்கலாம், அதை கூட உடல் தாங்கிக்கும். ஆனால் பசி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக சர்க்கரை மாதிரியான ஒரு நோய்க்குள்ளதை கொண்டு போய்விடும். இப்போ நீங்கள் சர்க்கரையிலிருந்து வெளியே வரணும்னா உணவு முறை, இதுக்குன்னு சில உணவு முறை இருக்குது. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட இன்சுலின் போட்டுட்டு டேப்லெட் போட்டு ரொம்ப சிரமத்தில் இருந்த நூற்றுக்கணக்கான பேர் இன்றைக்கி மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் உணவு முறையிலும் சிகிச்சை சிகிச்சையினாலும் மிக தீவிரமாக உடல் முழுவதும் ஊசி குத்துறது அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. வெறும் தொடுதான், இது தொடு சிகிச்சை தான். இதில் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தையும் கொண்டு வர முடியும். அதனால் நீங்கள் சிகிச்சை நாற்பது பர்சன்ட்னா அறுபது பர்சன்ட் நீங்கள் தான் சர்க்கரையை குணப்படுத்த போகிறீங்க. ஆமாம், ஆனால் நீங்கள் முறையான சிகிச்சையோட முறையான உணவு பழக்க வழக்கத்தையும் கடைபிடிச்சிங்கன்னா நூறு சதவீதம் சர்க்கரை அப்படிங்கிற விஷயமே இல்லாமல் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்ல நிலைமையில் இருக்கலாம். இதை விட்டு நீங்கள் மருந்து மாத்திரை அப்படின்னு போனீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு பிரச்சனையாக வரும், கண்டிப்பாக வரும். சொல்லுவாங்க, எனக்கு சுகர் வந்த பின்னாடி ப்ரெஷர் வந்துருச்சு, சுகர் வந்தாலே ப்ரெஷர் வரும். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு நோயும் வரும். இதை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மருந்து மாத்திரை விட்டுட்டு சிறந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் உணவு முறையில் நீங்கள் முழுமையாக சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம்.